எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம சிவபெருமானின் 108 திருநாமங்கள் பார்க்கலாம். சிவனின் 108 திருநாமங்கள் அல்லது சிவாஷ்டோத்தர சதநாமாவளி என்பது சைவர்களின் முழு முதற் கடவுளான சிவபெருமானின் பெயர்களை கூறி போற்றும் தோத்திர பாடலாகும். இப்பாடல்களில் சிவபெருமானின் 108 பெயர்கள் கூறப்பெற்றுள்ளன. சமஸ்கிருதத்தில் நம என்றும் தமிழில் போற்றி என்றும் சிவபெருமானின் பெயருக்கு பின் இணைத்து பாடப்பெறுகிறது. நாமாவளி என்பதற்கு பெயர்களின் வரிசை என்று பொருளாகும். சிவபெருமானின் 108 பெயர்களை வரிசைப்படுத்தி பூஜையின் பொழுது அர்ச்சனை செய்ய ஏதுவாக இத்தொகுப்பு படைக்கப்பட்டது. இத்தொகுப்பானது சிவபெருமான் அஷ்டோத்திர சதநாமாவளி என்றும் சிவ அஷ்டோத்திர சதநாமாவளி என்றும் அறியப்படுகிறது. ஓம் சிவாய போற்றி, ஓம் மகேஸ்வராய போற்றி, ஓம் சம்பவே போற்றி, ஓம் பினாகினே போற்றி, ஓம் சசிசேகராய போற்றி, ஓம் வாமதேவாய போற்றி, ஓம் விருபஷாய போற்றி, ஓம் கபர்தினே போற்றி, ஓம் நீலலோகிதாய போற்றி, ஓம் சங்கராய போற்றி, ஓம் சூலபானையே போற்றி, ஓம் கட்வாங்கினே போற்றி, ஓம் விஷ்ணு வல்லபாய போற்றி, ஓம் சிபி விஷ்டாய போற்றி, ஓம் அம்பிகாநாதாய போற்றி, ஓம் ஸ்ரீகண்டாய போற்றி, ஓம் பக்தவத்சலாய போற்றி, ஓம் பவாய போற்றி, ஓம் சர்வாய போற்றி, ஓம் திரிலோகேசாய போற்றி, ஓம் சிதிகண்டாய போற்றி, ஓம் சிவாப்பிரியாய போற்றி, ஓம் உக்ராய போற்றி, ஓம் கபாலினே போற்றி, ஓம் காமாரயே போற்றி, ஓம் அந்தகாசூர சுதநாதாய போற்றி, ஓம் கங்காதராய போற்றி, ஓம் காலகாலாய போற்றி, ஓம் கிருபாநிதையே போற்றி, ஓம் பீமாய போற்றி, ஓம் பரசு அஸ்தாய போற்றி, ஓம் மிருகபானையே போற்றி, ஓம் ஜடாதராய போற்றி, ஓம் கைலாசவாசினே போற்றி, ஓம் கவசினே போற்றி, ஓம் கடோராய போற்றி, ஓம் திரிபுராந்தகாய போற்றி, ஓம் விருஷாய போற்றி, ஓம் விருஷபாருடாய போற்றி, ஓம் பஸ்மோத்தூளித விக்கிரகாய போற்றி, ஓம் சாமப்பிரியாய போற்றி, ஓம் ஸ்வரமாயாய போற்றி, ஓம் திரயமூர்த்தையே போற்றி, ஓம் அனீஸ்வராய போற்றி, ஓம் சர்வஞாய போற்றி, ஓம் பரமாத்மனே போற்றி, ஓம் சோமசுர்யாக்னி லோசனாய போற்றி, ஓம் அவிஷே போற்றி, ஓம் யஞ்ஞமயாய போற்றி, ஓம் சோமாய போற்றி, ஓம் பஞ்சபக்திராய போற்றி, ஓம் சதாசிவாய போற்றி, ஓம் விஸ்வேஸ்வராய போற்றி, ஓம் வீரபத்ராய போற்றி, ஓம் கணநாதாய போற்றி, ஓம் பிரஜாபதையே போற்றி, ஓம் இரண்யரேதசே போற்றி. ஓம் துர்ஜசாய போற்றி. ஓம் கிரிசாய போற்றி. ஓம் கிரிசாய போற்றி. ஓம் அனகாய போற்றி. ஓம் புஜகபூசணாய போற்றி. ஓம் பர்க்காய போற்றி. ஓம் கிரிதன்வனே போற்றி. ஓம் கிரிப்ரியாய போற்றி. ஓம் கிருத்திவாசசே போற்றி. ஓம் புராராதையே போற்றி. ஓம் மகவதே போற்றி. ஓம் பரமதாதிபாய போற்றி. ஓம் மிருத்யுஞ்சயாய போற்றி. ஓம் சூஷ்மதனவே போற்றி. ஓம் ஜகத் யாபினே போற்றி. ஓம் ஜகத்குரவே போற்றி. ஓம் யோமகேஷாய போற்றி. ஓம் மகாசேன ஜனகயா போற்றி. ஓம் சாரு விக்ரமாய போற்றி. ஓம் ருத்ராய போற்றி. ஓம் பூத பூதையே போற்றி. ஓம் ஸ்தானவே போற்றி. ஓம் அகிர்புதன்யாய போற்றி. ஓம் திகம்பராய போற்றி. ஓம் அஷ்டமூர்த்தையே போற்றி. ஓம் அநேகாத்மனே போற்றி. ஓம் சாத்விகாய போற்றி. ஓம் சுத்த விக்கிரகாய போற்றி. ஓம் சாஸ்வதாய போற்றி. ஓம் கண்ட பரசவே போற்றி. ஓம் அஜாய போற்றி. ஓம் பாச விமோசகாய போற்றி. ஓம் ருடயாய போற்றி. ஓம் பசுபதையே போற்றி. ஓம் தேவாய போற்றி. ஓம் மகாதேவாய போற்றி. ஓம் அவ்யயாயோ போற்றி. ஓம் அரையே போற்றி. ஓம் பூஷதந்தபிதே போற்றி. ஓம் அவ்யக்ராய போற்றி. ஓம் பகதேத்ரபிதே போற்றி. ஓம் தசாத்வராய போற்றி. ஓம் அராய போற்றி. ஓம் அவ்யக்தாய போற்றி. ஓம் சகஸ்ரஷாய போற்றி. ஓம் சகஸ்ரபதே போற்றி. ஓம் அபவர்க்க பிரதாய போற்றி. ஓம் அனந்தாய போற்றி. ஓம் தாரகாய போற்றி. ஓம் பரமேஸ்வராய போற்றி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் நம்புறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.